வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் திமுகவின் மிக முக்கியமான அமைச்சரான K K S R Ramachandran, Thangam Thennarasu இவர்கள் இருவரும் தற்பொழுது கைது செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம், அமைச்சர்களாக இருந்தபொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். இந்த வழக்கானது தற்பொழுது வரை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இறுதி தீர்ப்பு இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் அமைச்சர் K K S R Ramachandran, அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்களது வழக்கு இறுதி தீர்ப்பாக இன்று வெளியிடப்படும் என்றும், இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பானது இவர்களது கைது நடவடிக்கையை உறுதி செய்யும் விதமாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. ஒன்றை மட்டும் நாம் பார்க்க வேண்டும். திமுக என்பது மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அமைச்சர்கள், எம்பிக்கள் இவர்களது அனைத்து சொத்துக்களையும் பார்க்குமேயானால் வருமானத்திற்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. மத்திய அரசு கொடுக்கின்ற நிதிகள் அனைத்தும் நேரடியாக மக்களுக்கு வழங்கப்படாமல் இடையாக இடைத்தரகர்களாக எம்பிக்களும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இருந்து கொண்டு முழுமையாக தங்களது சொத்துக்களாக இதை மாற்றி வருகிறார்கள். இதனால்தான் இவர்களது வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களாக இது பார்க்கப்படுகிறது. அமைச்சர் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனாக இருக்கட்டும், அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சராக இருக்கிறார். ஒரு நிதியமைச்சர் மீதே வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததன் காரணமாக வழக்கு நடத்தப்பட்டு கொண்டிருந்தால் மக்கள் எப்படி இந்த அமைச்சரவையின் மீது நம்பிக்கை கொள்வார்கள்? இதில் முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவிற்கு சென்று முதலீடுகளை பெறுகிறார். உள்ளூரில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சரியான முறையில் வருமான வரி தாக்கல் செய்தார்களா என்று பார்த்தாலே பாதி பிரச்சனை தமிழகத்தில் முடிந்துவிடும். ஆனால் இதை எதையும் கணக்கில் கொள்ளாமல் மறுபடியும் மக்களது வரி பணத்தை தேவையில்லாமல் செலவழித்து அமெரிக்காவிற்கு செல்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இது மக்களை மீண்டும் மீண்டும் அடிமுட்டாளாக பார்க்கக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. இவர்களுக்கு அமைச்சர் பதவியை பறிக்கக்கூடிய வகையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு அமைய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்க வேண்டும். இன்று நடக்கக்கூடிய இறுதி தீர்ப்பானது ஏழு ஆண்டுகள் முதல் பத்து ஆண்டுகள் வரை இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் தற்பொழுது எதிர்க்கட்சியான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் அமைச்சர் K K S R Ramachandran, அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்களது கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டால் ஆட்சி கூட கலைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக அமைச்சர்கள் மீது புகார்கள், அமைச்சர் சிறையில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் மீண்டும் அமைச்சர்கள் சிறைக்கு செல்லக்கூடிய வகையில் அமைந்தால் ஆட்சி சீர்கெட்ட வழியில் செயல்படுகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பையும் மத்திய அரசு உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட வேண்டும் என்ற புகாரும் பாஜகவின் தரப்பில் கொடுக்கப்பட்டு.